Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது குடியுரிமை திருத்த சட்டம், இந்த சட்டத்தை வந்து மோடி அரசாங்கம் வந்து நிறைவேற்றியது. பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து அந்த பில்லை வந்து நிறைவேற்றினாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது ஒருத்தர் இந்திய குடியுரிமை பெறணும்னா அதில் சில திருத்தங்கள், அதில் திருத்தங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதுக்கு பிறகு வந்து ஆப்கானிஸ்தான், இது மாதிரி இந்தியாவோட நேரடியாக நிலப்பரப்பில் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த இதில் மத ரீதியாக கொடுமைப்படுத்தப்பட்டவங்க, அங்கே துன்புறுத்தப்பட்டவங்க, அவங்க அகதியாக இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்க இந்திய குடியுரிமையை நம்ம கொடுத்துருவோம், கொடுத்துடணும். அதுதான். ஏன்னா நம்ம அவங்க வந்து நம்ம அவங்களுக்கு வேற ஆறுதலுக்கு நாடே இல்லை. ஏன்னா பாகிஸ்தானில் உள்ள இந்துக்கள் வந்து அங்கேருந்து அடித்து துரத்தப்படுறாங்கன்னா அவங்க எங்கே போக முடியும்? இந்தியாவுக்கு தான் வர முடியும். அப்போ அவங்க அப்படி வந்திருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம அங்கே இந்திய குடியுரிமையை நம்ம கொடுத்துடலாம்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்தாங்க. இதில் வந்து இந்துக்கள், கிறிஸ்தவங்களும் உண்டு. பாகிஸ்தானில் வந்து மத சிறுபான்மை அப்படின்னு பார்க்கும்போது இந்து இந்து கிறிஸ்டின், ஜைனர்கள், புத்தர்கள், இந்த மாதிரி ஒரு ஏழு பிரிவில் வராங்க. அதில் வந்து பாகிஸ்தானில், பாகிஸ்தான்னா முஸ்லீம் நாடு, அது முஸ்லீம் பெரும்பான்மை நாடு, முஸ்லீம் நாடாகவே வச்சுக்கிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் அது மாதிரி, பங்களாதேஷ் அது மாதிரி. அதனால் இந்த நாடுகளில் உள்ள கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, அதாவது மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டவங்க, அங்கேருந்து அடித்து துரத்தப்பட்டவங்க. இப்போ நான் பாகிஸ்தானில் வந்து சுதந்திரம் அடையும் போது இருபத்தி நாலு சதவீதமும் இதை வந்து இந்துக்கள் இருந்தாங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க? ஒரு சதவீதத்துக்கு கீழே போயிட்டாங்க. அவ்வளோ பேரையும் அடித்து கொன்று எடுத்து அங்கேருந்து துரத்தி விட்டாங்க. மிச்சம் மீதி ஒன்று ரெண்டு பேருக்கு வந்து இப்பவும் மதம் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. குறி குறிப்பாக வந்து பாகிஸ்தானில் உள்ள அந்த அங்கேயும் ஒரு சிந்து மாகாணம் இருக்குது. பாகிஸ்தானில் உள்ள சிந்து மாகாணம், அந்த மாகாணத்தில் அப்பப்போ இந்த ஸ்கூலுக்கு போடிய பிள்ளைகளுக்கு திருப்பி வரும்போது உத்தரவாதம் கிடையாது, தூக்கிட்டு போயிடுறாங்க, தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுறாங்க. அங்கே அதுக்கு சட்டத்திட்டங்களும் அதுக்கு வந்து உடந்தையாக இருக்குது. என்ன பண்ண முடியும்? இதை மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தது மோடி அரசாங்கம். இதுக்கு வந்து நம்ம நம்ம திராவிடிய மகன்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் எதிர்த்தாங்க. குறிப்பாக இந்தியா முழுக்க எதிர்த்தாங்க. அதில் எதிர்த்தா இந்தியா முழுக்க எதிர்த்தது வந்து இந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்கள் வந்து அதை எதிர்த்துச்சு. தமிழகத்தில் வந்து இந்த திராவிடியா மாடல் மகன்கள் வந்து அதை எதிர்த்தாங்க. திராவிடியா மகன்கள் அதில் என்ன மாடல், இவங்க எல்லாம் வந்து எதிர்த்தாங்க. எதிர்த்துக்கிட்டு அப்போ எதிர்கட்சியாக இருந்தாங்க, எல்லாரும் எதிர்த்தாங்க. சரி, ஏதோ அரசியலுக்காக வேண்டி ஏதோ பண்ணிட்டு கிடக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ முதலமைச்சர் ஆயிட்டாரு மு க ஸ்டாலின். ஆனாலும் அவர் இன்னமும் எதிர்கட்சியா தலைவராக இருக்க மாதிரி தான் அவர் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் குரு குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை தமிழக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. மத நல்லிணக்கத்திற்கு எதிரான பாஜக அரசின் நாசகார செயல்களையும் அதற்கு துணை போகும் மற்ற கட்சியை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அதை என்ன சொல்றாருன்னா, மத நல்லிணத்திற்கு நல்லிணக்கத்திற்கு எதிராக பாஜக அரசின் நாசகார செயல்னு சொல்றாரு. எது? இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தது மத நல்லிணக்கத்துக்கு யாரு இவங்க சொல்றாங்க, பாடம் நடத்துறாங்க. இந்த யோக்கிய சிகாமணி வந்து இப்போ சொல்லுது, மத நல்லிணக்கத்திற்கு எதிரான இந்து மதத்தை மட்டுமே இழிவுபடுத்துற இந்த கேடுகெட்ட இந்த ஆட்சியில இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்து சொல்றாரு, அதனுடைய முதலமைச்சர் சொல்றார், மத நல்லிணக்கத்தை இவங்க கா காக்குறாங்களாமா, பாஜக வந்து அதை கெடுக்குதான். தமிழகத்தில் இந்தியாவில் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த மத பூசல்களே குறைஞ்சிருக்கு, குண்டு வைப்பு சுத்தமா நின்றுருக்கு. அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி கூட நீங்க தானே இருந்தீங்க, எவ்வளவு குண்டு வெடிப்பு நடந்துச்சு, அதெல்லாம் என்னது, எது அடிப்படையில் நடந்து, மத மத இதுல தான் நடந்துச்சு. இப்ப நல்லிணக்கம் எப்ப வந்துச்சு யோசிக்க வேண்டிய விஷயம். அப்ப இவ உங்களுடைய முகத்திரைய கிழிக்கக்கூடிய இடத்துல இருக்குங்கிறத நாம முத வந்து புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த இதுல இவங்களுடைய லிஸ்ட்ல இருக்கக்கூடியது மம்தா பானர்ஜி. அவங்களும் அந்த மாதிரி நாங்க வந்து இந்த இதை நான் உயிர் இருக்கிறது வரைக்கும் ஏத்துக்க மாட்டேன், நான் நடைமுறைப்படுத்த விட மாட்டேன், அதே மாதிரி காமன் சிவில் சட்டத்தையும் நீங்க என்னமோ கொண்டு வந்தீங்கன்னா அதையும் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லி ஒரு ஸ்டெப் மேலே போய் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து இன்னும் ஒருத்தங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, அதை கொஞ்சம் பார்த்தோம்னா நல்லா இருக்கும். இந்த கும்பல்களுக்கு பதில் சொல்ற விதமாக அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால இதை சொல்லுவோம். இந்தியாவில் இந்து மதத்தை பற்றி குறை கூறிவிட்டு என்னால் இங்கு இருந்துவிட முடியும். இன்னொரு நாட்டுக்காரங்க அவங்க, அதனால அவங்க சொல்றாங்க, இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்தி நான் பேசிக்கிட்டு என்னால் இங்கே உயிரோட இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னுடைய தாய்நாட்டில், அந்த அம்மாவுடைய தாய்நாட்டில், அந்த அம்மா முஸ்லீம் முஸ்லீம் இஸ்லீம் முஸ்லீம் மதத்தை பற்றி பே விமர்சனம் செய்துவிட்டு என்னால் வாழ முடியாது. அப்படி வாழ முடியாமல் துரத்தி அடிக்கப்பட்டு இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறேன். இந்த சகிப்பு தன்மையை நீடிக்க வேண்டுமானால் ஹிந்துத்துவ அமைப்புகளே இந்தியாவை ஆள வேண்டும். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் மோடியின் மீது எதிர்மறையான கருத்துக்களை உருவாக்க பாகிஸ்தானுடன் ரகசிய உடன்படிக்கையில் ஈடுபட்டுள்ளதை நீங்கள் அறிவ அனைவரும் அறிந்ததே. யாரு? ராகுல் காந்தி வந்து மோடியை எதிர்க்கிறதுக்காக பாகிஸ்தான் கூட டைய போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த அம்மா பட்டவர்த்தம்மா சொல்றாங்க. பிரதமர் மோடியின் மீதுள்ள வெறுப்பில் தேர்தல் நெருங்க நெருங்க இந்தியாவில் குண்டுவெடிப்பு சம்பவங்களை நிகழ்த்த கூட காங்கிரஸ் தயங்காது. அந்த மாதிரி ஒரு கருத்தையும் இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. மோடி மீண்டும் பிரதமராக வருவதே இந்தியர்களுக்கு மட்டுமல்ல என்னை போன்றவர்களுக்கும் பாதுகாப்பு. சொன்னது யார் தெரியுமா? பிரபல எழுத்தாளர் தஸ்லிமா நஸ்ரின். இவங்க வந்து வங்க தேசத்தை வங்காள தேசத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அங்கே ஒரு புக்கு எழுதி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை முஸ்லீம் மதத்தை விமர்சனம் பண்ணி புக் எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து துரத்தி அடிச்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து தேடப்படக்கூடிய அந்த முஸ்லீம் ஜிகாத்திகளால் தேடப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க இருக்காங்க.
தஞ்சம் அடைஞ்சு இந்தியாவில் இருக்காங்க, இங்கே நல்லா சந்தோஷமா இருக்காங்க. சொன்ன பாயிண்ட்டை நம்ம கரெக்டாக நோட் பண்ணணும். அதாவது பாகிஸ்தான்லேயோ பங்களாதேஷ்லேயோ ஒருத்தங்க வந்து அந்த முஸ்லீம் மதத்தை விமர்சனம் செய்துக்கிட்டு அங்கே இருக்க முடியாது, அங்கேருந்து துரத்தி அடிச்சிடுறாங்க, இல்லை கொலை பண்ணி விடுறாங்க. ஆனா இந்தியாவில் வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசிட்டு நீங்க தாராளமாக இருக்க முடியும். அந்த அளவுக்கு மத சுதந்திரம் இங்க இருக்கு. இப்படிப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, இங்க ஆட்சி செய்யக்கூடியவங்க வந்து இந்துக்கள், இந்த அமைப்புகள் வந்து இருந்துச்சுன்னா அது பரந்த மனப்பான்மையில தான் இருக்கும், அதுதான் அந்த நாட்டுக்கு நல்லது, அதனால நீங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க அங்கங்கெல்லாம் குண்டு வைக்கிறத கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் கூட சேர்ந்து இந்த வேலையெல்லாம் அவங்க இந்த எத்து வேலைகள் செய்வாங்கங்கிறத அவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த அம்மா சொன்ன கருத்து தான் இது. இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் என்ன வந்துச்சுன்னா, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றவாளிகள் உள்பட பல்வேறு குண்டு வைப்பு குற்றவாளிகளை வந்து இப்ப வெளியே விட்டு வச்சிருக்காங்க. இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் வந்த உடனேயே மு க ஸ்டாலின் இந்த வேலையை தான் முதல் வேலையை பார்த்தாரு. பார்த்து இப்போ வெளியே வச்சிருக்காங்க. அப்ப அவங்கள வெளியே வச்சிருக்கிறதே குண்டு வை இந்த மாதிரி மட்டும் குண்டு வைப்பு நிகழ்த்து அரங்கேற்றுவதற்காகத்தான் வெளியே விட்டு வச்சிருக்காங்களோங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. ஏன்னா அது வந்து தொடர் குற்றவாளி. அது ஏற்கனவே வந்து அவர் தொடர்ந்து, அதாவது முத ராமகோபாலன்ஜியை பிடிச்சி வெட்டினாரு, வெட்டினா அந்த கும்பல் வெட்டிச்சுது. அதுக்கு அடுத்து வந்து ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துல தொண்ணூத்தி மூணுல குண்டு வச்சு ஒரு பதினோரு பேரை கொன்னானுவான். அதுக்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு பெரிய க கொடூரமான குற்றவாளி இந்த பயங்கரவாதிகள். இந்த பயங்கரவாதிகளை வந்து தொண்ணூத்தி ஏழுல வெளியிட்டாரு கருணாநிதி. தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பை நிகழ்த்தினானுவன். அதுல ஒரு ஐம்பத்தெட்டு பேர் செத்தாங்க, இரநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவங்க உடல் ஊனமுற்றோரா மாறினாங்க. ஒரு முஸ்லீம் கூட மாட்டலை, இதுல க பாதிக்கப்படலை. அப்ப எப்படி பக்கா பிளான்டுங்கிறத பார்த்துடுங்க. இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை நீங்க இப்ப வெளியே விட்டு வச்சிருக்கீங்க, ஜாமீன் கொடுத்து தான் வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா நூறு நாள் வெளியே இருக்க அனுமதிச்சிருக்கீங்க. நூறு நாள் கரெக்டாக எலெக்ஷன் தான். அந்த நூறு நாளில் போலீஸ் கண்காணிப்பு கூட தேவையில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அது ஏன்னு எனக்கு புரியலை. ஒரு பெரிய கொடூரமான குற்றவாளியை, குண்டு வைப்பு குற்றவாளியை போலீஸ் கண்காணிக்க வேண்டாம், இப்படிப்பட்ட பெரிய குற்றவாளிகள்லாம் போலீஸ் இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்க வேணும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு நடைமுறை. அதுல போலீஸ்காரங்க கூட கண்காணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி, அப்படின்னா அவன் என்ன பண்றானே தெரியாது. நல்லவனா இருந்தா பரவாயில்ல, அதான் குண்டு வைப்பு கோஷ்டியாச்சு அது. பழையபடி வேற எங்கெங்கெல்லாம் குண்டு வைக்கணும் தானே அது யோசிக்கும். அப்ப அதெல்லாம் கூட இவங்க விட்டு வச்சிருக்கிறதுக்கு வந்து காரணம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களை வெளியே விட்டது, வெளியே விடணும்னு சொன்னது, இவங்களை சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி இதெல்லாம் பண்ணினது, இதுக்கெல்லாமே அடிப்படை காரணமே வந்து மறுபடியும் நீ உன் வேலையை செய், குண்டு வை அப்படிங்கிறதுக்காக வேண்டி திறந்து விட்டுருக்காங்களோங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. இந்த அம்மா சொன்ன கருத்துல எனக்கு அது பழையபடி நினைவுக்கு வந்தது. சரி, இது எப்படி இருந்துட்டு போட்டு இப்போ இதில் முக்கியமாக வேற ஒரு கருத்து எனக்கு இருக்குது, அதை நான் சொல்லணும். என்ன அப்படி தெரியுமா? மம்தா பானர்ஜி வந்து முஸ்லிம்களை தூக்கி பிடிச்சி இந்த மாதிரி எதையாவது பேசி பேசி அது வந்து அந்த உணர்ச்சியை தூண்டிக்கிட்டே மதவெறியை தூண்டி தூண்டி பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அங்கே இருபத்தேழு சதவீதம் பேர் இருக்காங்க முஸ்லீம்கள். மேற்கு வங்காளத்துலேருந்து நிறைய பேர் உள்ளால புகுந்து அவ்வளோ பேரும் ஓட்டு உரிமை வாங்கி வச்சுட்டு ரேஷன் கார்டையும் வாங்கி வச்சுட்டு இந்திய குடியுரிமை பெற்றவனா உள்ளே இருந்துட்டு இருக்கான் மேற்கு வங்காளத்தில். அப்போ வங்காளதேசத்துல இருந்து வந்தவங்களாம் இப்போ வந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய கொத்தடிமைகளா வேலை பார்த்துட்டு கிடக்கு. அவங்களுக்கு அது போதும், அதனால அவங்க அதை செய்துட்டு இருக்காங்க. அப்போ இருபத்தேழு சதவீதம்ங்கிறது பெரிய எண்ணிக்கை. அப்போ அவங்களுடைய ஓட்டு எல்லாமே திரிணாமுல் காங்கிரஸுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு போலரைஸ் ஆயிட்டு, அப்போ அவங்களுக்கு அந்த ஓட்டு கிடைக்கிறதுனால அது அவங்களுடைய வெற்றியை வந்து அது தக்க வச்சுட்டு இருக்குது. அது ஒரு முக்கியமான பாயிண்டா அது இருக்குது அங்கே. அதனால அவங்க அதை செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் முஸ்லீம்னு நினைக்கிறீங்க? அஞ்சு இல்லைன்னா ஆறு சதவீதம் தான். அந்த ஆறு சதவீதமும் ஏற்கனவே போலரைஸ் ஆகி திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த பாஜகவை திட்டுறங்கிற பேரில் இந்துக்காரெல்லாம் இழிவுபடுத்தி எல்லாத்தையும் மதவெறி, மத நல்லிணக்கம், புண்ணாக்கு, புடலங்கானிலாம் நீங்கள் பேசி பேசி வெறுப்பை ஏற்றி இது எங்கவே முடியும்னு நினைக்கிறீங்க? சும்மா இருக்க இந்துக்காரனை தூண்டி விடுற வேலையாக இருக்கும் அது. அப்படித்தானே? ஏற்கனவே அதான் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் காலங்காலமாக செய்ததுக்கு இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. நீங்கள் இது அப்பா உங்கள் அப்பா காலத்துலேருந்து செய்தீங்கல்ல, இந்து நான் திருடன்னு சொல்றது, கோ அந்த இந்து கோயிலில் வழிபாட்டு முறை இழிவுபடுத்துறது, அப்புறம் வந்து திருமண இதில் போய் நின்றுட்டு நீங்கள் சொன்னது இழிவுபடுத்தி மந்திரங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாம் இழிவுபடுத்தி பேசினது, இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த உணர்வு தட்டிக்கிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்காரங்க கூட பாஜக அண்ணாமலை பக்கம் போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நீங்கள் இன்னும் திருந்துற மாதிரி தெரியல. உங்களுக்கு எழுதி கொடுக்குறவன் அப்படி எழுதி கொடுக்க என்ன செய்ய, அப்படித்தானே? நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள் அதெல்லாம் யோசிக்கிற லெவல்லே இல்லை. அதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ எப் எது எப்படியோ தமிழகத்துக்கு விடிவு காலம் சீக்கிரமே கிடைக்கும். இதை மாதிரி இன்னும் நிறைய இதை சொல்லிக்கிட்டே இருங்க, நிறைய இதை பேசிக்கிட்டே இருங்க. பேச பேச தமிழகத்தில் வந்து சீக்கிரமாக உங்களை எப்படி எது எப்படி போனாலும் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவுக்கு அந்த தீய சக்தி திமுக வந்து கண்ணாம வேட்டைக்கு அனுப்பி விடுவாங்க. அதனால கவலைப்பட வேண்டியது கிடையாது. தமிழர்களுக்கும் tamil இனத்துக்கும் கட்டாயம் நல்ல காரியம் நடக்க போகுதுங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.